தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர் சங்கத்தின் சார்பாக இன்று இணைப்புதல் அலுவலகத்தில் பெருந்திரள் முறையீட்டு மனு ஒன்று வழங்கப்பட்டுள்ளது, சிறப்பாக வழங்கப்பட்டுள்ளது. நட்டத்தில் செயல்படும் சங்கங்களுக்கு கட்டாயப்படுத்தி முதல்வர் மருந்தகங்கள் மற்றும் பசுமை அங்காடிகள் போன்றவை திற செயல்படுத்த சொல்லி கட்டாயப்படுத்துவதனால் சங்கங்கள் மேலும் நட்டமடைய வாய்ப்புள்ளது. மேலும் சங்கங்களுக்கு வர வேண்டிய ஏழு சதவீத வட்டி மானியம், நியாய விலைக் கடைகளுக்கு வர வேண்டிய மானியத் தொகை போன்றவை விடுவிக்கப்படாத காரணத்தால் சங்கங்கள் பெரும் நட்டத்தை சந்தித்து வருகிறது. இது மேலும் நீடிக்குமானால், மருந்தகங்கள், பசுமை அங்காடிகள் போன்றவை செயல்படுத்த சொல்லி நீடிக்குமானால் சங்கங்கள் மேலும் நட்டமடைந்து அடிநோ அடித்தட்டத்துக்கு கொண்டு செல்லப்படும். அதனால் இந்த சங்க பசுமை அங்காடி மற்றும் மருந்தகங்களை கட்டாயப்படுத்தக்கூடாது என்பதற்காக அந்த மேல் பெருந்திரள் முறையீட்டு மனு இணைப்பாளர் கொடுக்கப்பட்டுள்ளது. டாக்பியா சார்பில் மு முருகன், மாவட்ட செயலாளர், திருநெல்வேலி மாவட்ட டாக்பியா.
அடுத்த கட்டமாக என்ன பண்ண மாதிரி?
இது தொடருமானால் மாநில சங்க அறிக்கை தொடர்ந்து போராட்டம் தொடரும்.